வந்தப்போ முன்னாள் இராணுவத்தினருக்கெல்லாம் வந்தவொடனே முன்னுரிமை கொடுப்பேன். அந்த தேசத்தை காக்கக்கூடியவங்க அவங்களுக்கு ஃபைல் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். பெரும்பாலான அதிகாரி அப்படி தான் இருக்காங்க. யாரோ ஒரு சில பேர் பண்ணியிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த தேசத்தை காக்கக்கூடிய உங்களுக்கு, மழையிலும் பனியிலும் நின்று இந்த தேசத்தை காக்கக்கூடிய படைவீரராகிய உங்களுக்கு நாங்கள்லாம் எப்போதுமே வணக்கம் செலுத்துவோம், செவ்வணக்கம் செலுத்துவோம். அந்த அடிப்படையில் எல்லாருமே உங்களுக்கு நல்லது செய்ய தான் எங்களை போன்ற அதிகாரி பெருமக்களை நாங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நீங்களும் கொஞ்சம் அதிகாரிகிட்ட பேசுகிறப்ப சுமூகமாக பேசி உங்களுக்கு அதிகாரிகளுக்கும் படைவீரருக்கான நல்லுறவை நீங்கள்லாம் வணக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்கள் மனு மீது கொடுத்திருக்கிற 31 மனுக்கள் வரப்பட்டுள்ளது. அந்த மனுக்கு மீது துரிதமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வருகை புரிந்துள்ள அனைவர் படைவீரர்கள் நலத்தின் சேர்ந்த குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகளையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறோம். அலுவலகம் சார்பாக நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே என்னை அனுப்பி வைத்தார்கள், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் உங்களது மனு மீது முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து மனுவில் ஏதாவது டிலே இருந்தால் நீங்கள் வந்து ஏடி, நமது ஏடி இருக்கார், உங்களுடைய படைநீர் நல துணை இயக்குநர் அவர்கள் இதில் வந்து நீங்கள் என்னன்னு வந்து முறையிடலாம். முறையிட்டால் உங்களுக்கு அதுக்கான மதிப்பளிக்கப்பட்டு உங்கள் மீது, உங்கள் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகை புரிந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து இந்த கூட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.